ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஸ்து குறைபாடு மற்றது கல் உப்பு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாஸ்து குறைபாடு என்பது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் 5 தத்துவங்களின், அதாவது பூமி, நீர், அக்னி, காற்று, ஆகாசம் சமநிலை குலைவு ஏற்பட்டால் வந்து தோன்றும். உதாரணமாக வடகிழக்கு மூலையில் வந்து கழிப்பறை அமைந்ததால் வந்து தென்கிழக்கில் வந்து நீர் அமைந்தால் அல்லது வீட்டின் நடுப்பகுதியில் சுமை தூண்கள் வந்து இருந்தால் அது வாஸ்து குறைபாட்டாக வந்து கருதப்படும். முன்பே கூறியது போலதான் வாஸ்து சாஸ்திரம் என்பது வீட்டில் மற்றது பணியிடத்துல சக்தி சமநிலையை வந்து உருவாக்கும் பண்டைய இந்திய அறிவியல். ஆனால் வந்து சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டின் திசை அமைப்பு, அறையிடம், கழிப்பறை அமைப்பு போன்ற காரணங்களால் தான் வாஸ்து குறைபாடு ஏற்படலாம். வாஸ்து குறைபாடுகள் ஏற்படும் போது வீட்டில் வந்து நிதி நெருக்கடி, உடல்நல பிரச்சனை, மன அழுத்தம், குடும்பத்தில் வந்து சண்டை, வேலை வியாபாரத்தில் வந்து தடைகள் போன்றவை உண்டாகும். இதை வந்து கட்டாயம் வந்து சரி செய்யணும் இல்லையா? ஆனால் எல்லாரும் வீட்டை இடித்து மீண்டும் கட்ட முடியாது. அப்படி முடியாத சூழலில் தான் பரிகாரங்கள் மூலமாக குறைய வந்து குறைக்கலாம். அவற்றில் வந்து முக்கியமானதும் எளிதானதும் தான் கல்லுப்பு பரிகாரம். வாஸ்து குறைபாட்டை குறைக்க பல பரிகாரங்கள் இருந்தாலும் ஆனால் அவற்றின் மிக எளிமையானதுன்னா இது கல்லுப்பு பரிகாரம் தான். கல்லுப்பு இயற்கையாக உருவான ஒரு கனிமம். இதில் வந்து எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் தன்மை கொண்டது. இது வந்து காற்றில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ஈர்த்து சூழலை வந்து தூய்மைப்படுத்த, மன அழுத்தம், கோபம் இது போன்ற அதிர்வுகளை குறைத்து அமைதியை வந்து அளிக்கிறது. நாம் வாழும் இடத்தை மற்றும் வந்து ஆற்றலை வந்து சமநிலைப்படுத்துகிறது. இதனால் தான் கல் உப்பு பரிகாரம் வாஸ்து குறைபாடுகளை குறைக்கும் மிக சிறந்த மற்றது சுலபமான ஒரு வழியாக கருதப்படுகிறது. வீட்டின் ஒவ்வொரு அறையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலையிலையும் சிறிய கிண்ணத்தில் கல் உப்பை வைக்கலாம். மாதம் ஒரு முறை அந்த உப்பை மாற்றி புதிய கல் உப்பை வைக்கணும். பழைய உப்பை வந்து குப்பையில் போடாமல் பார்த்தீங்கன்னா ஓடையில் அல்லது கிணற்றில் வந்து கரைச்சி விடணும். தண்ணீரில் வந்து சிறிது கல் உப்பை வந்து கரைச்சி வீட்டை வந்து துடைத்தாலே எதிர்மறை அதிர்வுகள் நீங்கி நேர்மறை சக்தி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. இது குறிப்பாக வந்து வியாபார கடைகள், அலுவலகங்களில் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா வீட்டின் வடகிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுத்தமான பாத்திரத்தில் வந்து கல் உப்பை வச்சு அருகில் நீருடன் வந்து கூடிய ஒரு குவளை வைப்பது நன்றாக கருதப்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த திசையின் ஆற்றலை வந்து அதிகரிக்கும். படுக்கையின் கீழ் வந்து அல்லது மூலையில் வந்து கல்லுப்பு வைக்கலாம். இதனால் வந்து மன அழுத்தம் குறைந்து நல்ல நித்திரை வந்து கிடைக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பணவரவு குறைவாக இருந்தால் வியாபார இடத்துல, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கல்லுப்பு வைக்கிறது நல்லது. மற்றது சண்டைகள், மனக்கசப்புகள் அதிகமாக இருந்தால் கூட கல்லுப்பு வச்சு பரிகாரம் செய்தால் மன அமைதி வந்து ஏற்படும். எப்போதும் பார்த்தீங்கன்னா இயற்கையான கல்லுப்பு பயன்படுத்தணும். அதாவது உப்பு ஈரமாகாமல் வைக்க வந்து ஒரு கிண்ணம் சுத்தமாக இருக்கணும். பரிகாரம் செய்த உப்பை உணவில் வந்து பயன்படுத்தக்கூடாது.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.